ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் 20ஆம் நாள், குருவாசரம் வியாழக்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத பகுல பிரதமை, கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி இன்று மாலை 5 மணி வரை, அதன் பின் த்விதீயை திதி. பரணி நட்சத்திரம் இன்று காலை 8:30 வரை, அதன் பின் கார்த்திகை நட்சத்திரம். வியதீபாத நாம யோகம், கௌலவா நாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி பிரதமை இன்று காலை 8:30 வரை சித்த யோகம், அதன் பின் யோகம் சரியில்லை. இன்று இஷ்டி மற்றும் கார்த்திகை விரதம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. சந்திராஷ்டம விபரம். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் இன்று மதியம் 2:05 வரை சந்திராஷ்டமம். அதன்பின் மூல நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூராட நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதங்களுக்கு நவம்பர் 8 மாலை 4:30 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.